விஜய் கட்சி தொடங்கிய பின்னர் ஈரோடு கிழக்கு தொகுதியில் முதல் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் எம்ஜிஆரின் ஃபார்முலாவை விஜய் கையில் எடுப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை சிவராமன் நேரடியாக வழங்க இணைகிறார். சிவராமன், வணக்கம். எம்ஜிஆர் ஃபார்முலாவை விஜய் கையில் எடுப்பாரா? இது குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம். தற்பொழுது தமிழக அரசியல் கட்சிகளின் அனைத்து பார்வையும் பார்த்தோமேனால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை நோக்கி தான் இருக்கிறது. ஈரோடு கிழக்கில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பானது எழுந்திருக்கிறது. ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை கடந்த இரண்டு முறையும் பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக இருந்து வருகிறது. இதற்கு முன்பு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய மகன் திருமகன் ஈவேரா அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பார்த்தோமேனால் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கே திமுக வந்து கொடுக்குமா அல்லது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலில் திமுகவே நேரடியாக களம் காணுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றி கழகத்தை துவங்கிய நடிகர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு எம்ஜிஆர் அவர்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தான் வந்து பார்த்தோமேனால் அவர் தனது அரசியல் வாழ்க்கையை துவங்கினார். அதே போன்று விஜய் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் ஈரோடு கிழக்கில் போட்டியிட்டு தனது வெற்றி கணக்கை துவங்குவாரா ஒரு எதிர்பார்ப்பானது எழுந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பொழுது ஈரோடு கிழக்கில் நாம் போட்டியிடுவது சரியாக இருக்காது, அனைவரும் வந்து பார்த்தோமேனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி வந்து களப்பணியாற்றுங்கள் என்று விஜய் அவர்கள் கூறியிருப்பதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த ஆலோசனை கூட்டம் பனையூரில் இருக்கக்கூடிய அந்த கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. அதே போன்று தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடத்தியதற்கு பின்பு இன்னும் கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்தப்பட வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது. கட்சியில் நிர்வாகிகள் நியமனம், அதே போன்று பூத் கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது ஈரோடு கிழக்கில் போட்டியிடுவது சரியாக இருக்காது. ஏனென்று சொன்னால் ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும் என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால் தற்பொழுது இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று விஜய் மறுத்துவிட்டதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஆனால் அவர் எம்ஜிஆர் பாணியை கையில் எடுத்தால் அது ஈரோடு கிழக்கில் வந்து விஜயின் திண்டுக்கல் வந்து ஈரோடு கிழக்காக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஈரோடு கிழக்கில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்ற தகவலானது வெளியாகி இருக்கிறது. வரக்கூடிய பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதனுடன் இணைந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கு அனைத்து வித கட்சிகளும் தற்பொழுது ஆயத்தமாகி வருகிறார்கள். இதற்கான அந்த பணிகள், ஆலோசனை கூட்டம் வந்து கட்சி நிர்வாகிகளின் வந்து நியமிப்பது, அதே போன்ற பூத் கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் அஇஅதிமுக போட்டியிடுவது உறுதியாகி இருக்கிறது. அதே போன்று பாஜக போட்டியிடுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் பார்த்தோமேனால் திமுக போட்டியிடுமா அல்லது காங்கிரஸ் கட்சிக்கே மீண்டும் அந்த தொகுதியை வந்து விட்டு கொடுக்குமா ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் இடைத்தேர்தலில் போட்டியிடாது என்ற ஒரு தகவலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
வரக்கூடிய பிப்ரவரி மாதம் கட்சி துவங்கியதன் முதலாம் ஆண்டு வர இருக்கிறது. அதற்கான பணிகளை வந்து கட்சி நிர்வாகிகள் துவங்க வேண்டும். அதே போன்று மண்டல வாரியாக வந்து பார்த்தோமேனால் மாநாடு உள்ளிட்டவை நடைபெற வேண்டியிருக்கிறது. இதில் கவனம் செலுத்துமாறு விஜய் அவர்கள் கூறியிருப்பதனால் ஈரோடு கிழக்கில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது என்பது உறுதியாகி இருக்கிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.